அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வெகு நாட்களாக நமது அன்பர்கள் பலரும் கேட்டுக்கொண்டிருந்த சகல ஜன வசியத்திற்கு உதவக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். சகல ஜன வசியத்திற்கு உதவக்கூடிய இந்த மூலிகையை நாம் பயன்படுத்தும் பொழுது நாம் எங்கு செல்கின்றோமோ அங்கு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் நமக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு வசியமாகி வர இந்த மூலிகையானது உதவி செய்யும். அது என்ன மூலிகை, அதை எப்படி எடுப்பது, எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சகல ஜன வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அதற்கான இந்த சக்தி வாய்ந்த மூலிகையை எடுப்பதற்கு வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று எடுத்து பயன்படுத்த வேண்டும். வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று வெள்ளை விஷ்ணு கிராந்தி மூலிகை முறைப்படி காப்பு கட்டி தூபதீபம் காட்டி அதன் பிறகு அதனுடைய வேர் பகுதிக்கு லேசாக சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதன் பிறகு நமது காணொளியில் வரக்கூடிய ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஜன வசியமாக ஸ்வாகா என்கின்ற இந்த மந்திரத்தை 108 முறை மட்டும் சொல்லி ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுத்து பிடுங்கிய இடத்தில் ஒரு எலுமிச்சை கனியை காவு கொடுத்துவிட்டு இந்த வேரினை எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த பிறகு ஒரு நாளுக்கு 10,008 முறை என்ற அளவில் இதே மந்திரத்தை தொடர்ந்து 15 நாட்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி பறித்து வந்த வேரினை பூஜையில் வைத்து படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு இந்த வேரினை உங்கள் வசதிக்கு ஏற்ப தங்கம் அல்லது வெள்ளி தாயத்தில் வைத்து கட்டினால் இதை எந்த நபர் தன்னுடன் வைத்திருக்கிறாரோ அந்த நபருக்கு இந்த தாயத்தை அணிந்த பிறகு சகல ஜனங்களையும் வசியம் செய்யக்கூடிய சக்தியானது ஏற்படும். இதை வைத்து நீங்கள் பார்க்கக்கூடிய சகல ஜனங்களையும் வசியம் செய்ய முடியும். இந்த வசியமானது முழுக்க முழுக்க நல்ல காரியங்களுக்காகவும் உங்களுக்கு தேவையான உதவிகளை உடனடியாக பெற்றுக்கொள்ளவும் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். இதை தவறான நோக்கத்திற்காகவோ பிறரை ஏமாற்றுவதற்காகவோ அல்லது பிறருடைய பொருளை அபகரிக்கவோ செய்யக்கூடாது. செய்தால் கெடுபலன்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மூலிகையினுடைய மந்திர சக்தியும் இழந்து போகும். எனவே இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த மூலிகையை தாயத்தாக செய்து வைத்திருக்கக்கூடிய நபர்கள் நல்லவற்றிற்கு மட்டுமே இந்த தாயத்தில் இருக்கக்கூடிய அதி அற்புதமான சகல ஜனவசிய சக்தியை பயன்படுத்தி நன்மைகளை மட்டுமே பெற்றுக்கொள்ள நினைக்க வேண்டும். இந்த தாயத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் வருடத்திற்கு ஒரு முறை வேறு விதமான ஒரு பூஜையை செய்து அதன் மூலமாக இந்த தாயத்திற்கான அதன் உள்ளே இருக்கக்கூடிய வேருக்கான சக்தியை ஏற்றிக்கொண்டால் போதும். இதனுடைய பலனானது குறைந்தபட்சம் 11 வருடங்களுக்கு உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கும். வெள்ளை விஷ்ணு கிராந்தி வேர் கிடைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இது கிடைக்காத நபர்கள், இந்த வேர் வைத்த தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள், குறிப்பாக நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.